நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, எப்படி போகணும் அப்படியே திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு ஒரு ஃபேமஸான சூப்பர் ஸ்டார் தலைவருடைய டைலாக் இருக்குது. அதே மாதிரி அந்த டைலாக்கை சொல்லிட்டு நேற்று அண்ணாமலை அவர்கள் திரும்ப வந்துட்டார். இது வந்து பாஜக ஆதரவாளர்கள் மற்றும் அண்ணாமலை ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க எல்லாத்தையும் விட வந்து முக்கியமாக மீடியாக்கள் தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டு, அண்ணாமலையுடைய பேச்சு இதெல்லாம் இல்லாமல் மீடியாவே வந்து ரொம்ப சவசவான்னு தான் போயிட்டு இருந்தது. நேற்று அவர் திரும்ப வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து ஊரில் திருவிழா அப்படிங்கிற மாதிரி களை கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்த போது கூட நம்ம இதைத்தான் சொல்லியிருந்தோம். நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக தொடர்கிறார், அவர் அவருடைய வேலையை பார்க்கட்டும். ப்ளஸ் அண்ணாமலை அவர்கள் அவர் அவருக்குன்னு ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு தினசரி அந்த அரசியல் செய்கிறத அப்படியே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது தான் நானும் சொல்லியிருந்தேன். நேற்று கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி தான் வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டும் அமைஞ்சிருக்கு. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த கூட்டணி கட்சி கேள்விகள் அப்படிங்கிறத வந்து ஒதுக்கி தலைவர் பார்த்துக்குவாருங்க, தலைவர் கருத்து சொல்லுவார் அப்படின்னு ஒதுக்கி வச்சிடலாம் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த கூட்டணிக்குள்ளே எப்படியாவது குழப்பம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த திமுக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை வந்து அவங்க ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவர் வந்து ஏதாவது சொல்லுவார், அதை வச்சு வந்து இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே வந்து சிண்டு முடியலாம் அப்படிங்கிற வேலையை மீடியா தான் முன்னாடி நின்று பார்க்கும். நேற்றே வந்து இந்த கூட்டணி பற்றிய ஒரு கேள்விக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமாகவே பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதிலும் வந்து விவாதிக்கப்படும். ஒன்றாக இணைந்து ஒரு மனதாக இணைந்து திமுகவை வீழ்த்துவோம் அப்படிங்கிறத மட்டும் மக்கள் பார்க்கலைங்க. திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், சரி ஓகே அனுப்பிடலாம். நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லணும், விஷன் என்னன்னு சொல்லணும், மக்கள் அதையும் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு அதை வந்து அப்படியே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அடிக்கடி ஒரு வெடிகுண்டை போட்டுக்கிட்டே தூவிட்டே போகிறது வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டைல்.
பட் இந்த தினசரி அரசியல் அப்படின்னு நான் சொல்கிற அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ், விஜய் பற்றி, சீமான் பற்றி, ஸ்டாலின் பற்றி, உதயநிதி பற்றி, திமுகவுடைய ஆட்சி பற்றி, இந்த மாதிரி எல்லாத்த பற்றியும் வந்து கருத்து சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸாக போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த கொலை சம்பவங்கள் நடந்து வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு நாள் ஆச்சு. இந்த சம்பவம் இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் கொங்கு பகுதியில் கிட்டத்தட்ட வந்து இது நான்காவது கொலை, ஒரே மோடஸ் ஆப்பரண்டி, அதாவது ஒரே மாதிரி திட்டம் போட்டு வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ நேற்று அண்ணாமலை அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் நிறைய பேருக்கு புரிய ஆரம்பிக்கும். அதன் பிறகு தான் வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் ஆளுங்கட்சிக்கு ஏற்பட போகுது. ஸோ அதுக்கு தான் வந்து ஒரு டைம் கொடுத்துருக்காரு. இருபதாம் தேதி நாங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் இருக்க போகிறோம், அதற்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் குற்றவாளிகளை பிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் தரக்கூடிய, ஆளும் திமுகவுக்கு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய எந்த எதிர்க்கட்சி தலைவரும் செய்யறதில்லை. ஒன்லி அண்ணாமலை மட்டும்தான் செய்யறாரு. இதைத்தான் நான் வந்து என்னோட வீடியோவிலையும் சொல்லியிருந்தேன். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பேசுறது வந்து நிறைய பேரை போய் சேருது. நிறைய மக்கள், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, பாஜகவையே பிடிக்காதுன்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி மக்கள் கூட இந்த விஷயத்துல அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு அவருடைய கருத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய வெற்றி. ஸோ அதுக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்கள் தினசரி வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து அவர் ஒரு ஆக்டிவ் பொலிட்டீஷியனாக வந்து எப்பவும் போல இருக்கலாம். அவருக்கு வந்து தலைவர் பதவி அப்படிங்கிறது தான் இல்லையே தவிர, தலைவர் இல்லாமல் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். தாராளமாக அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகலாம். அதற்கென்று வந்து ஏதாவது ஒரு பொறுப்புகள் வந்து அவருக்கு கொடுக்கப்படலாம். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அவர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் அந்த தலைவர்களை பார்த்து, அங்கே இருக்கிற தொண்டர்களை பார்த்து, அடுத்த கட்ட தலைவர்கள் யார் இருக்காங்கங்கிறத பார்த்து, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து மாநில தலைவருக்கு உதவி செய்யும் விதமாக திரு அண்ணாமலை அவர்கள் செயல்படலாம். அவர் இதை அப்படியே செஞ்சுட்டே இருந்தாலே போதும். ஏன்னா அவர் வந்து பதவிக்காக ஆசைப்படுறவர் கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அவர் நினச்சிருந்தாரு அப்படின்னா அவர் ரிசைன் பண்ண அடுத்த நாள்லேயே வந்து ஒரு மா இணையமைச்சர் பதவி, இல்லை மத்திய அமைச்சர் பதவி, இல்லை வேற ஏதோ ஒரு பதவி வாங்கிட்டு எங்கேயாவது போய் உட்கார்ந்துருக்கலாம். ஆனால் அவர் அந்த மாதிரி நினைக்கிற ஆள் கிடையாது. பதவியை வந்து பெருசாக மதிக்கிற ஆள் கிடையாது. அவருக்கு நோக்கம் எல்லாமே வந்து ஒன்லி ஆக்ஷன். தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக இந்த கட்சி வளரணும், பாஜக கட்சியை வந்து தமிழகத்தில் ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் வந்து திரு அண்ணாமலை அவர்களை நம்மெல்லாம் மனமாற வரவேற்கணும். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதை வச்சே வந்து சிண்டு முடிகிற வேலையெல்லாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இப்போ நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அண்ணாமலை வந்து இருபதாம் தேதி உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு சொல்கிறாரு, இந்த கட்சிக்கு யார் மாநில தலைவர்? தலைவர்கிட்ட அவர் ஒப்புதல் வாங்கிட்டாரா? அவருக்கு தெரிஞ்சுதா இதெல்லாம் பண்றாரா அப்படின்னு சவுக்கு சங்கர் ட்வீட் போட்டிருக்காரு. இது என்னன்னா இதெல்லாம் வந்து ஒரு பேரலல் நெரேட்டிவ்.
பாஜக கட்சிக்குள்ளே வந்து உட்கட்சி பூசல் இருக்குது. இது அப்படியே பில்டப் பண்ணீங்க அப்படின்னா அங்கே தான் போய் நிற்கும். நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இரண்டு பேருக்கும் உரசல், ரெண்டு பேரும் தனித்தனி குழுவாக இருக்காங்க. நயினார் டீமில் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க, அண்ணாமலை டீமில் இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பேரலல் நெரேட்டிவை பில்டப் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது இப்போ இல்லை, நீங்கள் அடுத்தடுத்த நாட்களில் என்ன இதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டிவி டிபேட்டில் அல்லது வந்து இங்கே ஸோ யூடியூப்பில் வந்து நீங்கள் டிபேட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்டை பற்றி பேசுவாங்க. நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதிமுக ப்ளஸ் பாஜகவோட கூட்டணியை வந்து முறிக்கணும், முறியடிக்கணும். இதை வந்து ஒரு ஜெல்லாக விடக்கூடாது, இதற்குள்ளே வந்து சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த இரண்டு கட்சி தொண்டர்களும் இந்த இரண்டு கட்சி அபிமானிகளும் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து யாருக்கு லாபம்? திமுகவுக்கு லாபம். ஸோ அதைத்தான் வந்து இங்கே தொடர்ச்சியாக மீடியாவே செய்யும். இதெல்லாம் முன்னாடி நின்று செய்ய போகிறது யார் அப்படின்னா மீடியா தான். இன்றைக்கும் வந்து அவங்க அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அண்ணாமலை வந்ததுக்கப்புறமா அது இன்னும் வேக வேகமாக வீரியமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அண்ணாமலை வந்து சில கருத்துக்கள் சொல்லுவார், அதற்கு வந்து அதிமுகவிலேருந்து யாராவது ஒரு கருத்து சொல்லுவாங்க. அப்புறம் இது ரெண்டையும் வந்து சமாதானப்படுத்தி வைக்கிறதுக்கு நயினார் நாகேந்திரன் ஏதாவது கருத்து சொல்லுவார். ஸோ அப்போது மக்களுடைய கவனம் எல்லாமே இந்த அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி மேலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து இது வந்து ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதனால தான் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கூட்டணி அப்படிங்கிற விஷயத்தை தவிர மீதி எல்லாத்தையும் திரு அண்ணாமலை அவர்கள் பேசலாம். கூட்டணி அப்படிங்கிற பற்றி கேள்வி வந்தது அப்படின்னா அதை வந்து மாநில தலைவர், தேசிய தலைமை அவங்க தாங்க பேசணும். அதை பற்றி நான் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அது வந்து சில சர்ச்சைகளை குறைக்கும். அவ்வளோதான் நான் சொல்கிறது. அவர் பேசக்கூடாதா, அவருக்கு பேசுறதுக்கு உரிமையே இல்லையா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயெல்லாம் நான் போகல. இந்த ச தேவையற்ற சர்ச்சைகளை குறைக்கும். ஏன்னா இந்த மீடியாவாகட்டும் இல்லை திமுகவாகட்டும் இவங்கெல்லாம் வந்து இந்த தேவையற்ற சர்ச்சைகளை கிளப்புவதன் மூலமாக உண்மையிலேயே மக்களுக்கு போய் சேர வேண்டிய சில விஷயங்களை மடைமாற்றுவாங்க, அதை வந்து மறைச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ இது வந்து சரியான பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணாமலை அவர்களுடைய அடுத்த அதிரடி என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.